ஜோதிட சொந்தங்களுக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் தாய்மையின் நிலை அப்படின்ற அமைப்பில் கிரக நிலைகள் எப்படி இருந்தால் தாய்மை சுகம் இருக்கும் அப்படின்றத பார்க்கலாம். பொதுவாகவே ஒருவருடைய ஜாதகத்தில் தாய் கிரகமான சந்திரனும் தாய் அதிபதியும் நல்ல நிலையில் இருக்கணும். அப்போ தான் தாய்க்கு அந்த ஜாதகரால் நன்மை ஏற்படும். நன்மை ஏற்படாத நிலை அப்படின்றது எது அப்படின்னு பார்க்கலாம். இப்போ உதாரணத்துக்கு ஒரு மீன லக்னம் எடுத்துக்கிறோம்னா தாய் அதிபதி புதனாக வருவாங்க. இந்த புதன் கேந்திர அதிபதி அப்படின்ற அமைப்பில் 6, 8, 12 மறைஞ்சா நல்லது. இது முதல் படியாக எடுத்துக்கலாம். ரெண்டாவது, ஏதாவது ஒரு சுபகிரக ஒளியில் இருக்கணும். அப்படி இல்லாமல் பாவகிரக ஒளியில் இருக்கும் பொழுது அது 6, 8, 12 மறைஞ்சி பாவகிரக ஒளியில் இருக்கும் பொழுதும் சந்திரன் அதே நிலையில் இருக்கும் பொழுதும் அந்த பாவத்தை ஏற்படுத்தக்கூடிய தீய கிரகங்களுடைய தசை வரும் பொழுது வயதுக்கேற்ற வகையில் அந்த தாய்மைக்கு தொந்தரவு ஏற்படும். குறிப்பாக தாயை பிரிதல், தாய்க்கு நோய் ஏற்படுதல், தாயை வஞ்சித்தல், தாய்க்கு எந்த நன்மைகளையும் செய்ய முடியாத ஒரு சூழ்நிலையை அனுபவித்தல், இது எல்லாமே அந்த தாய்மை கிரகமான அந்த வீட்டு அதிபதியவும் சந்திரனையும் தொடர்பு கொண்ட பாவகிரக தசை ஏற்படுத்தும்.